ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு 2 மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட 45 நாட்கள், 50 நாட்கள், 60 நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சேட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி 4ஆம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன 2ஆம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? 26/8/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 58 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த 58 நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த 58 நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 11 நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக 6/9/2024 30/9/2024 வரைக்கும் 25 நாட்கள், கிட்டத்தட்ட 25 நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 22 நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 58 நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் 100% ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. உண்மையிலே உங்களுக்கு அற்புதம்னா தான் சொல்லணும். ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா 2 7 குடை அதிபதி, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. சாதாரணமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண யோகம் லேட்டாக தான் நடக்கும். யோகம் அதாவது திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு உயர்வான ஒரு அமைப்பு உண்டாகும், ஒரு முன்னேற்றம். சில பேர் கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி எனக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் சுவாமி ரொம்ப கஷ்டமே, பிரச்சனையே அதுக்கப்புறம் தான் அப்படின்னு. சாதாரணமாகவே எல்லாருக்குமே அப்படிதாங்க. திருமணம் ஆனது ஆகலே ஆகலே நினச்சின்னு இருப்பான். ஆனால் ஆனதுக்கப்புறம் தான் கஷ்டம். என்னென்னா குடும்பத்தை நிர்வாகம் பண்ணணுமோ, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்துடுச்சு, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை, உங்களுக்குன்னு ஒரு குழந்தைகள். ஸோ நீங்கள் வேறு ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. ஸோ அந்த ஸ்டேஜை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் முன்னேறணும். அப்படியே உங்களோட கேரக்டரை மாற்றிக்கணும். நீங்கள் மாற்றாத வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் தான். நான் தான் அப்படின்னு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். சில பேருக்கு ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அப்போ தான் வந்து களத்திரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆனால் களத்திராதிபதி உங்களுக்கு செவ்வாய்ங்கிறதுனால களத்திரம் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு உயர்வு. ஆக இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியும் களத்திராதிபதியுமான செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களோட அஷ்டம ராசியில் இருந்தார். அஷ்டம ராசியில் ஏற்கனவே குருமங்கள யோகம் அப்படின்னாலும் உங்களுக்கு சில கஷ்டத்தை கொடுத்தார். எதிர்பார்த்த ஒரு வருமானம் வரல, ஏதோ வந்தது. அதாவது சர்வே பண்ணுற அளவுக்கு ஏதோ வந்தது, பரவாயில்லை. ஆனால் சேமிக்கிற அளவுக்கு இல்லை, பரவாயில்ல. அதுமாதிரி கொடுத்த வாக்குறுதிகள் அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக வாக்குறுதிகள்லாம் கொடுக்க மாட்டீங்க. கொடுத்தா அதை எப்படியாவது நிறைவேற்றிடுவீங்க. அந்த வகையில் பரவாயில்லைன்னு சொல்லலாம். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா சில நேரங்களில் தடை, தாமதங்கள், இழுபறி. சில பேருக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள், அவமானங்கள், சில நேரத்தில் தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் குடைச்சல் குமைச்சல் இதெல்லாம். சரி, குடும்பத்தில் பார்த்திங்கனாலே ஓரளவுக்கு பிரச்சனைகள்னு இருந்தாலும் சமாளிச்சிங்க. ஏன்னா துலாம் ராசி என்பவர்கள் நியாயவான்கள், நேர்மையாக இருக்கணும்னு. அதனாலே உங்களுக்கு சில நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருந்தது. ஏன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல சமாளிச்சிங்க. அந்த வகையில் அவர் எங்கே வரப்போகிறார்னா பாக்கியஸ்தானமுக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றார். அற்புதமான முன்னேற்றம் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில், கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் தீந்துரும். சந்தோஷமான ஒரு சூழ்நிலை. அதேமாதிரி வாழ்க்கை துணையும் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க உறவினர்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க.
தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்லாம் உங்கள் பேச்சை கொஞ்சம் கூட தட்ட மாட்டாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாம் ஓடி போயிடும். இது கண்டிப்பாக நடக்கும், நடக்காதுன்னே சொல்ல முடியாது, கண்டிப்பாக நடக்கும். உங்களோட அவமானங்கள் குறையிறதா இல்லையா பாருங்கள், அப்படியே படிப்படியாக குறைஞ்சி மறைஞ்சிடும். உங்களோட தைரியமே இப்போ உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிடும். இது வரைக்கும் தைரியம் இல்லாமல் இருந்தீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே குழப்பிட்டு இருந்தீங்க, அந்த குழப்பமெல்லாம் போகும். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 2 7 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரேஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அவரோட சொந்த நட்சத்திரம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு தன வரவு கிடைக்கும். எதிர்பாராதது எப்படி கிடைக்கும்? யாராவது வந்து இப்போ சூட்கேஸை கொண்டு போட்டு போயிடுவாங்களே வீட்டு வாசலில், இல்லை உத்தியோகத்தில் திடீர்னு வந்து ஒரு கவரில் பணம் கொடுத்துட்டு போயிடுவாங்களா? நீங்கள் எப்போவோ யாருக்கோ கொடுத்துருக்கீங்க, அந்த கொடுத்த கடன்கள் இப்போ வரும். அதேமாரி நீங்கள் பட்ட கஷ்டங்கள், யாருக்கோ வேலை செஞ்சுருக்கீங்க, இப்போ டிடிபி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்கோ பண்ணி கொடுத்துருக்கீங்க ஒரு 50,000 1 லட்சத்துக்கு வரல, நீங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, தோ தோ தோன், இப்போ கிடைக்கும். அதேமாரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும், எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். 6/9/2024 முதல் 30/9/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரம் பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களோட வெற்றிகள் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் 60 நாளைக்கு மேலே கஷ்டப்பட்டீங்க, அந்த கஷ்டமெல்லாம் விலகும். தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்தாலாம் குறைஞ்சிரும், டக்குன்னு ஜட்ஜ்மெண்ட் உங்கள் பேரில் வரும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சில காரியங்கள் நடக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். அப்படியே கிராஜுவலாக போகும், ஒன்றும் பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை. ஏன்னா குரு அஷ்டம ராசியில் இருக்கார், இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக நடக்கும். 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 3 6 குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. ஏன்னா உடன்பிறப்பு காரகன் செவ்வாய், மூன்றாம் இடத்த அதிபதி குருவின் நட்சத்திரம். ஸோ உங்களுக்கு உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. இந்த அரசியல்வாதிகள், துலாம் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளும் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வம்பு வழக்குகள்லாம் குறையும். இவங்களுக்கு ஈஸியாக எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கும். ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கும் கேஸு இவங்களுக்கு ஃபேவர் ஆகும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சில பிரச்சனைகளில் சிக்கி தவிச்ச உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆறுதல் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வெற்றிகள், எடுக்கிற காரியங்களில் உங்களுக்கு ஜெயம், உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். சில பேருக்கு வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். ஏன்னா பாக்கியம் கண்டிப்பாக இப்போ ஒர்க் அவுட் ஆகும். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாகன யோகம் உண்டாகும். இந்த வாகனத்தை விற்றுட்டு வேறு வாகனம் வாங்கலாம் அப்படின்னா தாராளமாக இந்த நேரம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்.
முருகன் தான் உங்களுக்கு எப்போவுமே, செவ்வாயினால் மட்டும் இல்லை, எப்போவுமே உங்களுக்கு முருகன் தான் அனுகிரகம். ஸோ கந்தகுரு கவச்சம் நீங்கள் பாராயணம் பண்ண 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 உங்களுக்கு நல்லது நடக்கும் கண்டிப்பாக. இந்த செவ்வாய் பகவான் இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான செவ்வாய் பகவான் 58 நாட்களும் ஒரு விதமான உயர்வான முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.